Hi friends, welcome to Taj Investment. Friends, இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. Thank you.
Market நல்லா தான் க்ளோஸ் ஆனிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சென்செக்ஸும் நிஃப்டியும் எவ்வளோ க்ளோஸ் ஆனிச்சின்னு பற்றி பார்ப்போம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணுன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சென்செக்ஸ் வந்து 80,248 புள்ளியில் க்ளோஸ் ஆனிச்சு. இது வந்து ஒரு பெரிய கிட்டத்தட்ட 445 புள்ளி வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஹையில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆஃப்டர் லாங் டைம் இந்த மாதிரி ஒரு நல்ல ஹையில் க்ளோஸ் ஆகிருக்கு, ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி நிஃப்டியை பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ பாயிண்ட் வந்திருக்குன்னா, உங்களுக்கு நிஃப்டி வந்து 142 பாயிண்ட் வந்து நிஃப்டியும் வந்து பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இது ரெண்டுமே வந்து ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்த ஜிஎஸ்டி வந்து போடுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்ன அதுக்குன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம புகையிலை பொருள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி வந்து போடுறதா மினிஸ்ட்ரிஸ் வந்து பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணுன்னா, இங்கே பாருங்கள், ஜிஎஸ்டி கவுன்சில் ஆஃப் டிசம்பரில் 21 வந்து இது பண்ணுறாங்க. அதில் வந்து government of ministers on GST rate legislation on Monday decided to hike tax on sin goods அப்படிங்கிறாங்க. அதாவது மெயினாக வந்து இந்த பெவரேஜஸ்ஸு, சிகரெட்ஸு, டொபாக்கோ, அதுக்கப்புறம் அது ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு 28% ஏற்கனவே இருக்குது. அதை வந்து 35%. மார்க்கெட்டு நல்லா தான். இதை பற்றி பார்ப்போம். வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து சென்செக்ஸும் இதையும் சொன்னேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பெர் கிராம் வந்து 7,170 ரூபாயில் இருக்குது. நேற்று வந்து 7,230 ரூபா இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி 10 கிராம் கோல்டு வந்து 71,700 ரூபா இருந்தது. நேற்று வந்து 72,300 ரூபா இருந்தது. ஸ்லைட்டாக வந்து குறைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இப்போ அந்த நிஃப்டி வந்து ஒரு குரூசியலான ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. அதாவது என்னென்னா, ஒரு 200 டேஸ் மூவிங் ஆவரேஜை வந்து டச் பண்ணிவிட்டு மேலே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த சார்ட் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். உதாரணத்துக்கு உங்களுக்கு பாருங்கள், இப்போ வந்து இதை வந்து கிராஸ் பண்ணி இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துலேருந்து மேலேருந்து கீழே வராமல் இதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா நிஃப்டி வந்து நல்லா போகிறதுக்கான இது இருக்குது. ப்ரீவியஸ் ஹை வந்து 26,000, அதை வந்து தொடுமான்னு தெரில. இது எல்லாமே நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோட நாளைக்கு வரேன். Thank you friends.